பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நம்முடைய ஓட்டம் சற்று வேறுபட்டதாய் காணப்படுகிறது. நமக்கு இருக்கிறதான ஒரே ஓட்டம் அது ஒன்றுதான். ஆனால் அந்த ஓட்ட பாதையில் பலவிதமான தடைகள் கடந்து வரலாம், சோதனைகள் வரலாம், பலவிதமான தோல்விகளை நாம் சந்திக்கலாம். ஒருவேளை நாம் விழுந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் காணப்படலாம். இவைகள் எல்லாவற்றையும் நாம் தாண்டிதான் இறுதி இலக்கை நம்ம அடைய முடியும். சாதாரண ஒரு ஓட்ட போட்டியிலே ஒரு பக்கத்தில் இருக்கிறதான ஒரு தூரம், ஒரு குறுகின தூரம், மிகவும் நீண்ட தூரம், மாரத்தான் போன்றதான ஓட்டமானது காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த ஓட்டத்திற்கு நம் நாட்களை நியமிக்கப்பட்டிருக்கிறோம், ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் இனங்கண்டு கொள்வது மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் நாம் ஒரு ஓட்டத்தில் இருக்கிறோம் என்பது அது உண்மையான காரியம். அந்த ஓட்டத்திலே நாம் விழுந்தாலும் சரி எழுந்தாலும் சரி, நியமிக்கப்பட்ட பாதையில் நேர்த்தியாக ஓடி முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சியமாய் காணப்படுகிறது. இந்த லக்கை அடைய வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணத்திற்காக தவறான பாதையிலோ அல்லது குறுகலான பாதையிலோ ஒரு நாளும் ஓடவே முடியாது. ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று சொல்லி பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்துக்கு ஒரு நோக்கம் நிச்சயம் உண்டு. அந்த நோக்கத்தை நாம் சரியாக உணர்ந்தவர்களாக அதை பிடித்து கொண்டு ஓடினால்தான் நம்முடைய ஓட்டத்தை வெற்றியாக முடிக்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவனுடைய கண்கள் எப்போதுமே தன்னுடைய இலக்கை நோக்கி மாத்திரம்தான் காணப்படும். அவன் அங்கேயும் இங்கேயும் பார்த்து தன்னுடைய கண்களையோ தன்னுடைய மனதையோ ஒரு நாளும் அவன் அலைய விட மாட்டான். அவன் வேறு பக்கமாய் இழுப்பட்டு போய் பிற்பாடு பின்னாக திரும்பி அடுத்தவன் எங்கே வருகிறான் என்று சொல்லி பார்த்து தன்னுடைய நிலையை அவன் இழந்து விடவும் அவன் ஒரு நாளும் தயாராக மாட்டான். விழுந்து போகிறவன் நோக்கமில்லாமல் பாதை தவறி ஓடுகிறவனாக தான் காணப்படுவான். இப்படி இருக்க நம்முடைய வாழ்க்கையினுடைய இந்த ஓட்டத்தின் இலக்கு எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தவிர நமக்கு வேற எந்த ஒரு நோக்கமும் இருக்கவே கூடாது. இயேசு கிறிஸ்துவை போல நாம் மாற வேண்டும். அவரை சந்திக்கும் போது அவரை போலவே நாமும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஓடுகிறவன் உலகம் என்னத்தான் முயற்சித்தாலும் அவன் ஒரு நாள் பாதை தவற போகவிட மாட்டான். அது மாத்திரமல்ல, தன்னை அழுத்துகிறதான பாரங்களையும் பாவங்களையும் அவன் முற்றிலுமாய் உதறி தள்ளிவிட்டு ஓடுவான். ஓட்டத்தில் பிறரை அவன் வெற்றி பெறுவது அல்ல, இறுதி வரை ஓடி முடிக்க வேண்டும் என்பதை நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வெற்றியும் பெறுவதற்கு பெற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் அது காணப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு நாட்களும் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய ஓட்டத்திற்கு தடையாக இருக்கிற காரணங்கள் என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் கண்டறிந்து அவைகளை முற்றிலுமாக தள்ளிவிட்டு நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதான அந்த ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடி நமக்கு வைத்திருக்கிறதான அந்த லக்கை அடையும்படியாய், நமக்கு வைத்திருக்கிறதான அந்த பரிசை பெற்றுக்கொள்ளும்படியாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலையில வேளையில வாஞ்சிக்கிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ளும்படியாக வாஞ்சிக்கிறீர்கள்? தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நம்ம நன்றிகளை துதிக்கிற ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ஓட்டத்தில் ஆண்டவரே, நாங்கள் பொறுமையோடு கூட ஓடி அவைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீ எங்களுக்கு வைத்திருக்கிறதான அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான அப்படிப்பட்ட வாஞ்சையும் விருப்பத்தையும் என் தகப்பன் இந்த காலை பொழுதிலே யாவருக்கும் கொடுப்பீராக. வார்த்தை கேட்ட யாவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்து. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.